என்னது? வா வா, இந்த பால் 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 இந்தா. ஓடி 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 ஓடி, இந்தா, இந்தா, இந்தா. வா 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 வா, ஓடியா ஓடியா, பால் பால் ஓடியா. தோய் இதை அம்மா ஊற்றி வைக்கணும் வா. ஜோகிட்டி பூனைடா. வா சாமி, இந்தா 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 இந்தா, இங்க வா. இரு இரு இரு, ஓடாத ஓடாத, இரு ஓடாத இரு. தோய் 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 தோய். ஓடியா சாமி, அவன் ஓட்டான். ஓடியா ஓடியா. வா ஓடியா வாங்க. ஜோகிட்டி, அவனுக்கு பால் கொடுத்து விடுவோமா? ம், அவன் ஒன்றுமே பண்ணல பாரு. அவன் வந்த தடத்தை முதல் கொண்டு முந்து பார்ப்பீங்க. இங்கே வா, அங்கே தண்ணி இருக்கு வா. வாஷிங் மிஷின் லீக் ஆயிடுச்சு வா. மழை பெஞ்சது வேற. ஏன் இருக்கானுங்களா? வா செல்ல, ஒருத்தன் தான் வந்திருக்கான் வா. வா போயிட்டான் வா. நீ பயமுறுத்துறதுலே போயிட்டான் வா. வா, உனக்கு பால் ஊற்றி வைப்போம் ஓடியா. நீ இருக்கிறதுனால தான் அவனுங்க ஒழுங்கா இங்கே வர மாட்டேன்றானுங்க. ஓடியா. எங்கே போகிற? படுக்கிறியா? ம், அங்கே வேணாம், அண்ணன் இல்லை, அண்ணன் கடையில் இருக்கான் பாரு. வா உள்ள வா. வா சாமி, பார்த்தா ஃபஸ்ட்டில் தலைக்காணியை அடியிலேருந்து எடு. அம்மாவால் ஒவ்வொரு முறையுமா குனிஞ்சு குனிஞ்சு எடுக்க முடியும்? ஆ, அங்கே எங்கே போகிறீங்க? என்னப்பா வேணும்? தண்ணி வேணும்? தண்ணி தான் இப்போ குடிச்சிட்டு வரையே. இங்கேயே வந்து உக்காந்துட்டீங்க. அம்மா நல்லவனா நீனு? தங்கப்பிள்ளை அம்மா நல்லவனா நின்று? ஏன் சாமி ஏன் இங்கே படுத்திருக்க? இப்படி அம்மா இட்லி ஊற்ற போகிறேன், நீ சாப்பிட்றியா இட்லி? ஆ, நீங்கள் சிக்கன் ரைஸ் சாப்பிட்டு வந்திருக்கீங்களாக்கும். ஏது எங்களுக்கு புரட்டாசி வெள்ளிக்கிழமை இல்லை சாமி. சரி சாமி வா, பார்த்தா வா. சரி தூங்கு, அம்மா போய் வேலையை முடிச்சுட்டு வரேன் சரியா?